ஹாய் கைஸ், நண்பா உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நண்பா, நம்மளுடைய ஆப்பில் ஒர்க் பண்ணுறதுக்குள்ள தெரியும். ஸோ நம்மளுடைய ஆப்பை பார்த்தீங்கன்னா கடந்த 3 வருஷத்துக்கு மேலே கடந்து இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ என்னன்னா, நீங்கள் வந்து இப்போ நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்களே, அவங்களெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ என்னென்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணவரே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து ரிவ்யூ கொடுத்துருக்காரு. ஸோ அவங்க வந்து நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எதுக்காக பார்த்தோன்னா, ஸோ நிறைய பேர் நிறைய சோசியல் மீடியாவில் இந்த ஒரு ஆப்பை பற்றி பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக பார்த்தோன்னா இந்த ஒரு வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ வந்து நான் அவருக்காக இந்த ஒரு கமெண்ட்ஸ் வந்து நான் படிக்கிறேன் நண்பா, நீங்களே பாருங்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்களேன். myv3ads என்ற நிறுவனத்தை கடந்த 2 வருடங்களாக சில ஆட்களை பேச்சு கேட்டு நம்பாமல் நானும் பல வீடியோக்களில் நம்பிக்கை இல்லாமல் தப்பாக பேசி கமெண்ட் செய்து இருந்தேன். தப்பாக பேசினாலும் பியமாக தான் பயணம் செய்தேன். கடந்த 2 வருடத்தில் பார்த்து அனைத்து விளம்பரங்களுக்கும் சரியாக பணம் வந்து கொண்டு தான் இருந்தது. எனக்கு பின்னால் myv3ads நிறுவனத்தில் இணைந்து அவர்களும் எல்லாரும் வசதி வாய்ப்புடன் இருக்கும்போது தான் தெரிந்தது, 2 வருடங்களில் அடுத்தவரின் பேச்சை கேட்டு வாழ்க்கை கெடுத்து கொண்டேன் என்று. ஸோ இந்த ஒரு கமெண்ட்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவே இருக்கணும்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிளியராக சொல்லிகிட்ருக்காரு நண்பா. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு, ஸோ அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க நண்பா. ஸோ நீங்களே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிற மாதிரி அதுவே அர்த்தமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து நிறையவே ஜாப் இருக்குது நண்பா. ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா மற்றவங்க வீடியோ கீழே போயிட்டு நெகட்டிவாக வந்து சொல்லிவிட்டு டைம் வந்து வேஸ்ட் பண்ணிக்காதீங்க நண்பா. ஸோ உங்களுக்கு டைம் வேஸ்ட்டுன்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா நிறையவே அப்ளிகேஷன் இருக்குது நண்பா. ஸோ உங்களுக்கு தெரியலன்னா சொல்லு, நான் அதை பற்றி நிறையவே ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி மணி ஏர்னிங் ஆப் நிறையவே இருக்குது. செல்ஃப் ஏர்னிங்ஸாகவும் பண்ணலாம். உங்களுக்கு மணி ஏர்னிங்கை பற்றி செல்ஃபாக வேணும்னா சொல்லுங்கள் நண்பா. ஸோ அதை பற்றி நான் ரிவ்யூ போடுறேன். ஸோ அந்த ஒரு ஆப்பை பற்றி தெரியாமல் நீங்கள் வந்து பேசாதீங்க நண்பா. ஸோ அந்த ஒரு ஆப்பில் வந்து எத்தனை மாதம் வந்து ஜிஎஸ்டி கட்டிகிட்ருக்காங்க, myv3 ஆப்ஸுக்கு வந்து எப்படி வந்து பல தடைகளை வந்து இன்றைக்கி மீறி நல்லாவே வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஆப்பை பற்றி தெரியாமல் மற்றவங்க வந்து பேசாதீங்க நண்பா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குற அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்கிறேன் நண்பா. ஸோ இந்த ஒரு நண்பர் சொல்லியிருந்த போல் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நிறைய வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப் இருக்குது, செல்ஃபாகவே ஏர்னிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கேளுங்க, வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை பற்றி நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ஒரு நல்ல முன்னிலையில் வரும்போது தான் ஸோ மற்றவங்க வந்து ஸோ குறை சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய எம்டி சார் சொல்கிற போல் சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இன்றைக்கி ஆல்ரெடி ஒரு நண்பர் சொன்ன போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுடைய ஆப்பில் வந்து கரெக்டாக வந்து ஜிஎஸ்டி வந்து பே பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்கல்ல, தெரிஞ்சுட்டு பேசுகிறாங்களான்னு தெரியல நண்பா. உங்களுக்கு தெரியலன்னா ஃபஸ்ட்டு குரோம்லேயும் கூகுள்லேயும் போயிட்டு சர்ச் பண்ணி அதோடைய டீட்டெயில்ஸ் கூட கலெக்ட் பண்ணி பாருங்கள். மீறி நம்மளுடைய ஆப் வந்து கடந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ தெரியாதவங்களுக்கு தெரியாது.
நம்மளுடைய சேனலுக்கு கீழவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ கீழே நிறையவே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தது. ஸோ ஆல்ரெடி அந்த நண்பர் சொல்லியிருந்த போல், ஸோ அதுதான் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளாக இருக்கேன். ஸோ இருந்தாலும் அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை நீங்களே பாருங்களேன் நண்பா, அவர் என்னென்ன சொல்கிறாருன்ட்டு. ஸோ அந்த ஒரு கமெண்ட்ஸை பாருங்கள். ஆக்சுவலாக அதை வந்து பொதுமக்களை ஏமாற்ற வேண்டாம் ஸோ அப்படின்ட்டு ஒரு கமெண்ட்டை வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஆக்சுவலாக அது நான் படிச்சுனா கூட ப்ரைவேட்டு யூடியூப் ஏஜென்ட்ஸாக பார்த்தோன்னா அந்த ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக அந்த வார்த்தையை கூட நான் படிக்கல. அடுத்த நண்பர் பாருங்களேன், யாரும் நம்ப வேண்டாம், இந்த செயலி மோசடி. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் பாருங்களேன், ஃப்ராடு கம்பெனி. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸ் பாருங்களேன் நண்பா, அவர் என்ன சொல்லியிருக்காரு, சதுரங்க வேட்டை பக்கா frauds, be carefully myv3ads company owner investment money only 10 directors share holders 1 lakh call money investors circulating. இது என்னத்தை படம் பார்த்துட்டு வந்து பேசிகிட்டு இருந்த போல் இருக்குது நண்பா. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்ல வராரு தெரியல. பாருங்களேன், அவர் என்னெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு ஃபெராமியா இவர் வந்து என்னென்னோ சொல்கிறாரு. ஆக்சுவலாக அதை நான் சொல்ல விரும்பலை. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்த போல், அந்த நண்பர் சொல்லியிருந்த போல் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம் நண்பா. ஸோ இப்போயாச்சும் நீங்கள் தெரியலன்னா ஆல்ரெடி சொல்கிற போல் நிறையவே ஆப் இருக்குது நண்பா, நீங்கள் கேளுங்க, நான் அதை பற்றி ரிவ்யூ போடுறேன். இன்றைக்கி பார்த்தோன்னா இன்றைக்கி சும்மா உட்காந்துட்டு டெம்பிள் ரன்னு சப்வே சர்ஃபர் ஓட்டிக்கிட்டே மாதம் சாரி ஒரு நாளைக்கு 100 ரூபா வந்து பேடிஎம் கேஷை வந்து வித்ட்ரா பண்ணிகிட்ருக்காங்க. அந்த மாதிரி கேமிங் ஆப்பும் இருக்குது. நீங்கள் வேணுன்னா சொல்லுங்கள் நண்பா. உங்களுக்காக இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறதுக்காக அந்த ஒரு ஆப்பை நான் ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ இதுதான் நண்பா உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ நீங்கள் வந்து myv3 ஆப்ஸில் நீங்கள் யாராச்சும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெலிகிராம் லிங்க் இருக்குது நண்பா. ஸோ அந்த ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி நீங்களும் அந்த ஆப்பில் ஒர்க் பண்ணி சம்பாதிச்சுங்க நண்பா. ஸோ இதுதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க நண்பா. டாடா பை பை சி நண்பா, பாய்.